ரெண்டு டம்ளர் ராகி மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நான் இந்த டம்ளரில் ஊற்றுறேன். நீங்கள் வந்து எந்த டம்ளரில் வேணுமோ அந்த டம்ளருக்கு மாவு எடுத்துங்க, அந்த டம்ளரில் தண்ணி ஊற்றிங்க. நான் இந்த டம்ளரில் மாவு எடுத்துக்கிறேன், இந்த டம்ளரில் தண்ணி ஊற்றுறேன். நாலு டம்ளர் தண்ணி. கொதிக்குது பாரு. ஓலை இதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். ஆ, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதான் மாவு கொட்டலாம். இந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளந்து வச்சிருக்கிறேன். இதான் கொட்டுறேன்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட தேவையில்லையா?
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டினா கட்டி பிடிச்சி போயிடாது. என்னடா கூத்து பண்ணுறேன்னு
இதுக்கு மேலே அடுப்பு நல்லா விசையாக இருக்கணுமா, கம்மியாக இருக்கணுமா?
ஓரளவுக்கு அரிக்கணும். ஏதாவது பொங்கி வந்தோன்னே அரிக்கணும். அவங்க கேஸில் கணக்காக வச்சுக்கோங்க. நான் விரவுல விசா தான் இருப்பேன். நீங்கள் கேஸ் அடுப்பில் கிளறதுனால இப்படி நல்லா கொதிச்சு மறுபடியும் இறக்கி வச்சு கிளறலாம். நல்லா வெள்ளை நிறம் வரந்தண்ணி நல்லா கொதிக்கணும். நான்லாம் அடுப்பு மேலேயே தான் கிளறுவேன். உங்களுக்கு வசமாக இறக்கி வச்சு கிளற கேட்டுறேன். நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு எவ்வளோ போடுறதுன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் மாவு போட்டு கிளறுனா ரெண்டு நாளைக்கு வரும். ஒரு கிளாஸ் மாவு போட்டு கிளறுனீங்க ஒரு நாளைக்கு தான் வரும். அதுக்கு தக்கன தண்ணி வச்சுக்கோங்க. நான் இறக்கி வச்சு கிளறுவேன். இந்த மாதிரி தான் கிளறணும். நல்லா இறக்கி வச்சு நல்லா துணி வச்சு நல்லா இறக்கி வச்சு இந்த அளவுக்கு கிளறணும். நல்லா சூடாறாத இப்படி தான் கிளறணும். நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு மூணு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி இழுத்தும் கிளறீங்களா? வா, எடுத்து வச்சு கிளறலாம். மறு மறு தண்ணி ஊற்றி கிளறணும். மூட்டு வச்சு பார்த்தியா அந்த தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டு கிளறணும். நான் அடுப்பு மேலே வச்சுட்டேன். ஒரு டம்ளர் ஊற்றி வச்சது எல்லாமே ஊற்றுறேன். ஆ, நான் கேஸ் அடுப்பில் வை அந்த அடுப்பில் வைக்காட்டி எடுத்து வச்சு தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் கேஸில் கிளறுனா கீழே வச்சு ஊற்றி ஒரு தடவை திருப்பி அப்புறம் அடுப்பு மேலே எடுத்து வைங்க கேஸில்.
மழை தண்ணி ஊற்றி எவ்வளோ நேரம் கலரணும், எவ்வளோ நேரம் வேக வேணும்? அடி பிடிக்காதா?
அட ம மறுக்கா தண்ணி ஊற்றி இப்படி கிளறுனா தளபல தளபலன்னு கொதிக்கணும். கொதிச்ச மறுபடியும் தான் இறக்கி வைக்கணும். வெள்ளை நேரம் வரணும். எதுக்கு அடி பிடிக்குதே? கணக்காக தான் அடிக்கணும். வா, இப்படி வெள்ளை நேரம் வரணும். வா வா, இந்த மாதிரி களி வந்தால் இறக்கி வச்சு நீங்கள் கிளறீங்களா? இந்த பாத்திரத்தில் இறக்கி வைக்கணும். வா, கொதிக்குதாரு. வா, வந்து போச்சு பாரு. வா பாரு, இந்த மாதிரி கீழே இறக்கி வச்சு கிளறிக்கலாம். வா, மறு தண்ணி ஊற்றி இப்படி வேக வேணும். வா, மேலே இறக்கி வைக்கிறேன். நல்லா வேக விட்டு கிளறணும். எந்த அளவுக்கு இப்படி இழுத்து கிளறணுமோ அப்போ தான் களி நிறைய வரும். நல்லா வாழைப்பாட்டையாட்டம் இழுத்து கிளறிக்கணும். இப்படி இந்த அளவுக்கு நல்லா இழுத்து கிளறி தண்ணியில் தோண்டி போட்டா ரெண்டு மூணு நாளைக்கு தான் கெடாது. ஆ, நீ கேஸில் கிளற மாதிரி நான் கிளறி காட்டி விட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கிளறிக்கிங்க. மாதிரி தோண்டி போடுறேன். வா,
இப்போ உருண்டை செய்கிறீங்க.
நான் நல்லா சூடாக இருக்கும்போது வா உருண்டு உருட்டுறேன் பாரு.
ஆ நல்லா புளி தண்ணியில் போட்டு காலையில் தயிர் இருந்தாலும் சரி மோர் இருந்தாலும் சரி ஊற்றி ஆளுக்கு ரெண்டு டம்ளர் குடிச்சிங்கன்னு வச்சுக்க, என் அவ்வளோ சத்துதுல வவுத்து புண்ணு வாய் புண்ணு எல்லாம் ஆறி போயிடும். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி கிளறி தின்னுங்க.
ஐயா, நான் கொஞ்சம் தக்க சக்கரை போட்டு தந்துடுறேன்.
போய் சா எடுத்தா ஆடு போய் கொஞ்சம் முன்னே சொல்லியிருக்க மாட்டேன், எல்லாம் தண்ணியில் போட்டுனேன். இந்தா கழுவி கிளறி தண்ணியில் போட்டு வச்சுட்டா உருண்டையை பண்டி இப்படி மண்ணு சட்டியில் போட்டு வச்சா குழு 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 குழுன்னு இருக்கும். உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இறக்கி வச்ச கிளறது எப்படின்னு உங்களுக்கு தெரியாத விளக்கம் நான் காட்டிவிட்டேன் இன்னைக்கு. இதுக்கு மாவு எவ்வளோ போடலாம், தண்ணி எவ்வளோ வைக்கலாம்னு எல்லாமே சொல்லிட்டேன். இந்த மாதிரி வச்சீங்கன்னா எது வேணாலும் கிளறலாம். கேஸ் அடுப்பு வச்சாலும் கிளறலாம், நீங்கள் மண் அடுப்புலேயே வச்சாலும் கிளறலாம். கூலிங்கான இடத்துல வச்சு குழு குழுன்னு இருக்கணும். ஆறு வரமிளகாய், யா யா போதுமான உப்பு, காக்கூன்னு கசகசா, காக்கூன்னு சோம்பு, நாலு மிளகு, இதை பட்டை கொஞ்சம் மேலே இதா போடுறேன், ஒரு லவங்க. கொஞ்ச நேரம் ஆற்றி பொடி பண்ணலாம். உருளைக்கிழங்கு அரை பதமாக வேவிச்சு எடுத்துக்கலாம். ஆறி போச்சு, இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதா நெவு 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 மைய வேணும். இதா அரைப்பதமாக வந்தால் போதும். இதா நான் பார்க்குறேன். ஆ வெந்துக்கிடுச்சு, அரை பதமாக ஆகிக்கிச்சு. மூணு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய், உரி வச்ச கருப்பா இருந்தாலும் இதான் ஒரு கொத்து, அரைச்சி வச்ச பொடி, இதான் அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு ரெடி. இதான் இறக்கி வைக்கிறேன்.
களி கிளறி தண்ணியில் விட்டுருக்கிறதா குடிச்சு பார்க்குறேன், புளிச்சு போச்சான்னு. சூப்பராக புளிச்சு போச்சு. ஆ, இது நேற்று கிளறுன களி பாரு, அப்படி அப்படியே குண்டாட்டம் கிடக்குது பாரு. புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், தயிர் கொஞ்சம் ஊற்றி கரைக்கலாம். ஆ, அதுக்கு போதுமான உப்பு போட்டுக்கலாம். ஆ, உப்பு போடுறேன், கரைச்சிக்கலாம். கரைக்கிகளே பாரு கம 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 கமன்னு மணக்குது. கஞ்சி சாப்பிடலாம் வாங்க, தயிர் கஞ்சி. கஞ்சி கரைச்சாச்சு. உருளைக்கிழங்கு காரமாக வறுத்து வச்சுட்டு நான் கஞ்சி குடிக்கிறேன். நீங்களும் வாங்க கஞ்சி குடிக்கலாம். சூப்பராக இருக்குது கஞ்சி. இந்த காரமாக இருக்கிறதுக்கு இந்த கஞ்சிக்கு சும்மா இன்னொரு கிளாஸ் குடிச்சா இருக்குது. இப்படி களி கிளறி இப்படி பானையில் போட்டு வச்சா, த மண் சட்டியில் போட்டு வச்சு வெய்ய நேரத்துக்கு ஒவ்வொரு டம்ளர் குடிச்சா எவ்வளோ சூட்டை தணிக்கும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல சிறுநீர் நல்லா இறங்கும், தண்ணி நல்லா தேய்க்கும். இந்த உருளைக்கிழங்கு காரமாக வறுத்ததுக்கு சும்மா சொல்லாத கஞ்சி இறங்குதுப்பா. நான் அந்த கிழங்கு ரெண்டு கிளாஸ் குடிக்கணும்னா பார்த்துங்களா, நீங்களும் இந்த மாதிரி குடிங்க. கம்பு குத்தி போட்டால் இதே தண்ணியில் போட்டால் நல்லா பிடிக்கும்.